கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான நாளில் நாம் எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்த கிடைத்த இந்த பாக்கியத்தை எண்ணி நாம் கர்த்தரை அதிகமாய் துதிக்கிறோம். சபையாக எல்லாரும் அநேக புதிய முகங்களை பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சி. நம்மோடு கூட ஆராதனை செய்தவர்கள் இன்று புதிதாய் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமான காரியமாய் கர்த்தர் செய்திருக்கிறார். ஒன்று மட்டும் இந்த பின்பகுதியில் ஹிஸ்ட்ரி, ஷார்ட் ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சின்ன பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. The evangelism in Karaikal had begun in late 1960sன்னு இருக்கணும். அதில் 90ஸ்ன்னு இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் நீங்கள் திருத்திக்கலாம். இன் லேட் 1960ஸ்ன்னு இருக்கணும். அது மட்டும்தான் அதில் இருக்குது. மற்ற பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்குது, பார்த்துக்கோங்க. நான் இப்போது Karaikal அசம்பிளி, ஒரு அசம்பிளி இருக்குன்னா அதோட வரலாறு நிச்சயமாக தெரியணும். அதுவும் இப்போ உள்ள சந்ததிக்கு தெரியணும். எங்களுக்கும் தெரியும், ஜோசப் டேனியல் போன்ற PK Simon போன்றவங்களுக்குலாம் தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு இந்த அசம்பிளி காரைக்காலில் எப்படி அசம்பிளி தோன்றியதுன்னு நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. So you must know the church history, assembly history of Karaikal. அதுக்காக தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்த மேடையில் நிற்கிறேன். அடிக்கடி முன்னாடி தோன்றக்கூடியதான் இப்பொழுது முடியாததுனால இன்றைக்கு கர்த்தர் கிடைத்த அந்த பெரிய கிருபையினால நான் வந்து நிற்கிறேன். இன்னைக்கு இந்த 25th அனிவர்சரிங்கிறது ரொம்ப சந்தோஷமான நாள். இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் Karaikal பிரதரன் அசம்பிளிங்கிறதுல நான் ஒரு நிறைய நேரம் எடுத்துக்கிற மாட்டேன். ஆனால் வேகமாக சில இதை ஸ்கிப் பண்ணி போவேன். ஆனால் முக்கியமான சொல்லிடுறேன். Okay, before 1967 evangelical work was carried out by Bethel Brethren Assembly, Pondicherry, by Brother Gunaseelan Abraham and other believers at different intervals. 1967க்கு முன்னாடி Karaikal பட்டணத்துக்கு வந்து சகோதரன் குணசீலன் ஆபிரகாமும் அங்குள்ள விசுவாசிகளும் மூத்த விசுவாசிகளும் இங்கே வந்து சுவிசேஷத்தை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதுதான் முதல்ல அவங்க 1967 எந்த வருஷம்னு நமக்கு தெரியல. ஆனால் குணசீலன் ஆபிரகாம் பிரதர் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கும் போது சொல்லியிருக்கார். அந்த செய்தியை வச்சு தான் நான் சொல்கிறேன், வருஷம் எனக்கு தெரியாது, புரியுதுங்களா? ஆனால் நிச்சயமாக தெரியும் 1967க்கு முன்னாடி. அதுக்கு பின்னாடி following this evangelism, both Brother J. Simon who was in Virudhunagar district, and Brother P. Abraham of Rajapalayam Assembly, they camped at Karaikal and preached the gospel in Karaikal town. Yeah, சகோதரன் ஜே சைமன் அப்போ விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் எவாஞ்சலிஸ்டாக இருக்காரு. பி ஆபிரகாம் ராஜபாளையத்தில் எவாஞ்சலிஸ்டாக இருக்கு, சுவிசேஷகராக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து இங்கே தங்கி என்ன செய்திருக்காங்க, காரைக்கால் முழுவதும் சுவிசேஷம் நகர பகுதிக்கு, நாட்டு சுபர்பன் வில்லேஜஸ் போல் அவங்க இங்கே வந்து தெளிவாக நல்ல சுவிசேஷத்தை அறிவிச்சிருக்காங்க. சரி, இதுதான் முதல்ல நமக்கு தெரிய வேண்டிய விஷயம். அதுக்கு அடுத்து 1967 ஏன் மார்க் பண்ணுறோம்னா, 1966இல் நம்ம அம்முக்குட்டி சிஸ்டர் PK Simon wife, அவங்க திருமணம் ஆகி என்ன செய்கிறாங்க, காரைக்காலில் 1966இல் போஸ்டிங் கிடைக்குது. ஸ்டாஃப் நர்ஸாக நம்முடைய ஜிஹெச்சில் வேலைக்கு வர்றாங்க. அவங்க அந்த ஜிஹெச்சுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சின்ன வீடு, அதில் தங்கி தான் அவங்க உலக பிரகாரமான அந்த ஸ்டாஃப் நர்ஸ் வேலையை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. 1967இல் நம்முடைய சகோதரன் எல் ராஜேந்திரன், அப்போது அவர் வந்து ஒரு ப்ரெஸ்ஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கார் பாண்டிச்சேரியில். அப்போது அந்த அவருக்கு ஆண்டவருடைய பாரம் ஏற்படுது, சுவிசேஷம் அறிவிக்கணும், நான் ஊழியக்காரனை ஒப்பு கொடுக்குறாரு. 1967இல் அவரை அங்கேருந்து இங்கே அனுப்புகிறாங்க, காரைக்காலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. So Brother L Rajendran, who was convicted of his call, heavenly call, he came to Karaikal in the year 1967. இந்த வருஷத்தில் வந்து, ஏன்னா ஆங்கிலம் தெரிகிறவங்க, தமிழ் மட்டும் தெரிகிறவங்க இல்லை, ஆங்கிலம் தெரிகிறவங்க இருக்காங்க, தெரியணும், நல்லா ஆங்கிலத்தில் சொல்கிறேன். 67இல் Brother L Rajendran, late L Rajendran, who committed himself into the Lord's work, came to Karaikal and he preached the gospel in Karaikal. And he started the worship at the house of B.K. Simon, that is Mrs. Amukudi Simon's house. அது எக்ஸாக்டாக இப்போ இருக்க கேட், ஜிஹெச் கேட் இருக்கு இல்லையா, கிழக்கு பக்கமாக, அதுக்கு பக்கம் ஆப்போசிட்டில் இருக்க ஒரு வீடு. அப்போ யார் யார் ஆராதனையில் இருக்காங்கன்னா அங்கே நிறைய பேர் இல்லை. அவருக்கு கண்டுபிடிச்ச ஒரு 3 பேர். Brother P Chandran, he was working as professor in Anna College. இன்னொரு சகோதரி கண்மணின்னு சொல்லி ஒரு sister, she was a staff nurse in GH. So இந்த 3 பேரை வச்சு தான் அவர் என்ன செய்கிறாரு, அந்த ஆராதனையை அங்கே துவக்கிறார். ஸோ அப்போ the assembly worship was started in the year 1967 in Ammukutty's house. Three people were added at that time. Brother அங்கே நர்சிங் ஹோமில் இருந்த சில ஸ்டாஃப் நர்ஸும் அவங்களோட வந்துக்கிறாங்க. அதே நேரத்தில் அண்ணாமலைன்னு ஒரு பிரதர் இருக்கார். முன்னாடி உங்களுக்கு நீங்கள் நிறைய பேர் தெரியும், நம்ம பழைய விசுவாசிகள் தெரியும். அண்ணாமலை பிள்ளை அப்படின்னு ஒருவர், கோவிந்தராஜ பிள்ளை, இவங்க ரெண்டு பேரும் ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ளாக வர்றாங்க. These two people, they joined the assembly subsequently. Okay, அதில் வர்றாங்க. அப்படி வரும்போது அவங்க ஞானப்பிரகாசம் தெருவில் தான் முதல்ல அது அந்த ஃபர்ஸ்ட் ஆராதனை நடக்குது. அதுக்கு அடுத்தாப்புல Brother Rajendran, he continued preaching the gospel in and around Karaikal. அது 1967லேருந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கார். அப்போ அவருக்கு ஒரு பாரம் ஏற்படுது, நம்ம வந்து இங்கே மட்டும் செய்யக்கூடாது, பட்டுக்கோட்டையிலையும் போய் ஊழியம் செய்யணும். He wanted to preach the gospel in Pattukkottai, Hindu fanatics area. அது அந்த பகுதிக்கு போய் சுவிசேஷம் அறிவிக்கணும்னு அங்கே போகிறாரு. அங்கே சில ஆத்மாக்கள் கிடைக்குது. நாகப்பட்டினத்தில் வர்றார், நாகப்பட்டினத்துலேயும் சில ஆத்மாக்கள் கிடைக்காங்க. பிறகு இந்த ரெண்டையும் விட்டு திருவாரூரில் கான்சன்ட்ரேட் பண்ணுறார். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் 1978இல், இப்போ 67 to 1978 வரைக்கும்
Brother L. Rajendran இங்கே வந்து சுவிசேஷம் அதுக்கு பின்பு தான் அவர்
அங்கே அவங்களுக்கு சில ஆத்மாக்கள் கிடைக்குது. அந்த சூழ்நிலையில் சகோதரன்
PM Puriya
இங்கே 82ல் அவர் இங்கே வர்றார். 82ல இருந்து, சாரி, 78ல இருந்து 1982 வரைக்கும் அவர் இங்கே காரைக்கால் ஆரம்பிக்கிறாரு. அவரும் ஞானப்பிரகாச ஸ்ட்ரீட்டில் ஒரு வீடு ரெண்ட் எடுத்து அங்கே ஆராதனை இருக்குது. அப்போது அம்முக்குட்டி சிஸ்டர், இந்த இவங்க சந்திரன், இந்த மற்ற அண்ணாமலை, இவங்கெல்லாம் அந்த ஆராதனையில் இருக்காங்க. சோமு லேட்டர் ஜாயிண்ட் தான். In 1982, sorry, 1980, நான், விபிச்சந்திரா, எங்கள் பிள்ளைங்க எல்லாம் அவங்களுக்கு transfer on promotion to lecturership We came to Karaikal and joined the assembly. அப்போ அது எங்கே இருக்குன்னா, எம்ஓஎஸ் காலனின்னு ஒரு காலனி இருக்குது. அங்கே வந்து ஆராதனை நடக்க, அங்கே பிரதர் விஎம் குரியன் ஊழியம் செய்துக்கிட்டு இருந்தார். ஓகே, 1982ல் அவர் கரூர் தான் ஊழியம் செய்த இடம். அங்கே ஹால் கட்டிடுறாங்க. அதுக்கு பிறகு ஷிஃப்ட் பண்ணிடுறாங்க. பிள்ளைங்களும் படித்து முடிச்சிடுறாங்க. அதுக்கிடையில் அந்த பக்கம் போயிடுறார். அங்கே போன பிறகு நாங்கள்
அவரு இது பண்ணி அவங்க இடம் போயிருக்கோம். அவர் ஊழியர் போயிட்டார். அப்போ ஊழியர் இல்லை, நாங்கள் மட்டும் தனியாக இருந்து செய்தியெல்லாம் நாங்கள் சூழல் இதெல்லாம் தான் இருக்கோம். அப்போ வந்து 1982ல் அந்த சந்தர்ப்பாளியில் ஊழியர் 3 days class இருக்கிறாங்க. அந்த சைன் கேக் சைமன் கடலூர் ஊழியர் இம்மாங்க பேர் இவங்கெல்லாம் வித்தியாசம்
அவங்கெல்லாம் வந்து ராஜேந்திரன் எல்லாரும் வந்து அங்கே 3 நாள் கேம்ப் போட்டு சுவிசேஷம் அறிவிக்கப்படுது. அதில் மிடில் ஸ்கூலில் எச்சமாக இருக்கிறது
நம்ம இயற்கையின் ராஜா அவர் இல்லை. அந்த நான் ஏற்றுக்கிறேன். நான் கேட்டுப்பட்டேன், நீங்கள் இப்போ சிறுசை சொன்னாங்கன்னு நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிடுறேன். அந்த 3 நாள்லாம் ரொம்ப அட்டன் பண்ணிட்டே இருக்கிறேன். அவங்க ஃபேமிலி எல்லாம் ஹிந்துஸ், நானும் ஹிந்துஸ் இருக்காங்க. இவன் மட்டும் நான் ரசிக்கப்பட்டவங்க அவங்க சொல்கிறா கேட்கறது நான் வீட்டுக்கு போனாங்க நினைத்தே இருந்தேன். அந்த வங்க கடல் வேற கொல்காத்துல நீங்கள் டிரான்ஸ்ஃபார்ம் வந்துட்டாங்க. உடனே 3வது நாள் கடைசி நாள். So he was baptized in the waters of the Bay of Bengal. அந்த சந்தர்ப்படியிலே அன்னைக்கு கொண்டு வந்து ஒரு சிஸ்டர் அவங்க மிஸ்ஸஸ் ராஜன் பிள்ளைங்கள்லாம் வராங்க. ஆனால் அவங்களுக்கு எதுவும் தெரியாது. இப்போ போவாங்க அவங்களுக்கு அவங்க மீட்டில் வந்து கொண்டு வராங்க தெரியும். ஆனால் கான்சியஸ் நடந்தது அவர் வந்து ரசிக்கக்கூடாது. அதுக்கு பிறகு நம்ம ராஜேந்திரன் எல்லாரும் அவங்க ஃபேமிலி போய் சந்திக்கிறோம். வாங்காட்டை இருக்கிறாங்க. சித்ராணி, அதுக்கப்புறம் முத்துராணி, அதுக்கடுத்தாப்புல டெல்லியில் அவங்க பார்த்தா எல்லாருக்கும் அது லேட்டாக அந்த ஃபேமிலியாக டீச்சிங் போனாங்க. அவங்க வீட்டில் இருந்த எல்லா குலதெய்வம் வந்து இதாக இருக்காங்க.
Karur Assembly to come to our worship and take up the responsibility of preaching gospel in Karaikal. அப்போ தான் அவர் 82ல் சரி தான் நான் வர்றேன், ஆனால் ஈவினிங் டைம் தான் வர முடியும், எனக்கு அங்கே ஆராதனை இருக்குது, அதை முடிச்சுட்டு ஈவினிங் வருவேன்னாரு. ஈவினிங் வந்துட்டார். ஒவ்வொரு வாரம் வந்துக்கிட்டு 82லேருந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காரு. எது வரைக்கும் அப்போது 82லேருந்து வரும்போது தொடர்ந்து அந்த ஊழியம் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ சகோதரன் ஜோசப் டீன் எல்லாம் குவைத்தில் இருக்காங்க 80, 82, 84லேயே தான். அப்போ அவர் பிரதர் வந்து ஒரு 2000 ரூபா அனுப்புகிறார். அப்போ நான் கேஷியர், என்கிட்ட தான் பிரதர் எல் ராஜேந்திரன் வந்து கொடுக்காரு. பிரதர் இந்த 2000 ரூபா உன் கையில் வச்சுக்கோ, நம்ம இந்த கிராமம் முழுவதும் எங்கள் வாஞ்சூர்லேருந்து காரைக்கால் வரைக்கும் உள்ள கிராமங்களெல்லாம் நீங்கள் சந்திக்கணும். அப்போ நாங்கள் வாலிபர்களாக இருந்தோம். நாங்கள் அப்போ 30 வயசு தான் வாலிபர்னு, 30 வயசு வாலிபர்னு சொன்னால் பாலாஜி, கிரி, ஏபின் ராஜன் எல்லாரும் என்ன செய்கிறோன்னா evangelical work. We took up the evangelical work from Vanjur to Karaikal town. Almost all the villages were covered. அது எப்படி போவோம்னா, காலையில் சனிக்கிழமை காலையில் போவோம், ஊழியம் செய்வோம், 10 மணிக்கு முடியும். ஸ்ட்ரீட் ப்ரீச்சிங்கும் பண்ணணும், 3 பேர் ட்ராக்ஸ் கொடுத்துட்டே போகணும். அந்த வில்லேஜஸ் ஃபுல்லாக கவர் பண்ணணும். விடமாட்டார். பெரிய டாஸ்க் மாஸ்டர் யார்? ராஜேந்திரன் பிரதர்கிட்ட தான் I learnt the gospel work. So நான் பயங்கரமாக வேலை வாங்குவார். 10 மணிக்கு முடிஞ்சு வந்தால் நல்லா சாப்பாடு கொடுக்கணுமா இல்லையா? கேர் பண்ணுறதுக்கு வந்துடுவோம், வந்து இறங்குவோம். முதலியார் ஸ்ட்ரீட்டில் ஒரு ஹோட்டல் இருக்குது, சாதாரண ஹோட்டல். அதுக்குள்ளே கூப்பிட்டு போவார். போகும்போதே அந்த மேனேஜர் சொல்வார், இவங்க எல்லாத்துக்கும் 4 இட்லி கொடுங்க, ஒரு வடை தான் கொடுக்கணும், அதுக்கு மேலே ஒன்றும் கொடுத்துடாதீங்க. நாங்களே பயங்கர பசியில் இருப்போம் 10 மணிக்கு. சொல்லுவார், ஆண்டவர் அனுப்பின பணம் ஜோசப் டேன் அனுப்பியிருக்காரு, இதை நம்ம வீணடிக்கக்கூடாது, வில்லேஜ் மினிஸ்ட்ரிக்கு தான் இதை செலவு பண்ணணும். 4 இட்லி சாப்பிட்டா வாழலாம், உயிர் இருக்கும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாதுன்றார். நானே 8 இட்லியாக சாப்பிட்ற ஆள். அங்கே ராஜேந்திரன் ஒரு திருக்கடையூரில் ஒரு பையன் ரசிக்கப்பட்டு வந்தான். அவன் 8 இல்லை 10 கூட சாப்பிடுவான். அவன் ஏன் வயிற்றுல அடிக்காத எங்கள் பிரதர் எங்களுக்குமா. ஆனால் கூட அந்த 4 இட்லி தான் கொடுப்பாரு, ஒரு டீ சாப்பிட்டு பேசாம வந்துடுவோம். இதுதான் தொடர்ந்து காரைக்கால் முழுவதும். அதே மாதிரி இந்த பக்கம் திருக்கடையூர் வரைக்கும், சங்கரமந்த வரைக்கும், இந்த பக்கம் இது கொல்லாபுரம் ஏரியா முழுவதும் கவர் பண்ணோம். அந்த 2000 ரூபா காலி ஆயிடுச்சு.
அப்புறம் அவரும் நானும் தொடர்ந்து, அது கூட எனக்கு பைக் இருந்துச்சு, நாங்கள் போய் வில்லேஜ் மினிஸ்ட்ரிக்கெல்லாம் போனோம். இப்படி ஊழியங்கள் தொடர்ந்து நடைபெற்றது. அப்போ 1982 1990 வரைக்கும் எங்கே நடந்துச்சுன்னா, புஷ்பா நகரில் முதல்ல சிஓ ஆஃபீஸ் பக்கத்தில் ஜான் லூயிஸ் வீட்டு பின்னாடி பிரதர் இருந்தாங்க. எம்ஓஎஸ் இருந்த கால இதில் இடப்பட்ட காலத்தில் சௌரி அம்மங்குட்டி நாகப்பட்டினத்தில் போய் குரியனுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனை, அங்கே போய் ஆராதனை செய்துக்கிட்டு இருந்தாங்க. PK Simon வேலையை அங்கே டிஃபென்ஸ்லேருந்து வேலையை விட்டு வந்தார். அவர் ஒரு நாள் எம்ஓஎஸ் காலனி நடக்க அதுக்கு ஃபேமிலியாக கூப்பிட்டு வந்தார். அதுக்கு பிறகு அவங்க வீட்டுக்கு மாறிடுச்சு. சிஓ ஜான் லூயிஸ்னு ஒரு இருந்தார், அவர் வீட்டுக்கு பின்னாடி நடந்துச்சு. அது அங்கே தொடர்ந்து நடந்துச்சு. பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செஞ்சுட்டாங்க, சிஸ்டர் இங்கே வேண்டாம் உங்கள் வீட்டில் வச்சுருங்கன்ட்டாங்க. அப்புறம் நாங்கள் வந்து நேரு நகரில் தேர்ட் கிராஸில் இருந்தோம். எங்கள் வீட்டுக்கு ஒர்ஷிப் மாறிடுச்சு. அப்புறம் அங்கே ஆராதனை போயிட்டே இருந்துச்சு. அப்படி போயிட்டு இருக்கும்போது புதுசாக வீடு PK Simon கட்டி 10 புஷ்பா நகரில் வீடு கட்டினாங்க. இப்போ மாற்றிருங்க பிரதர் இங்கன்ட்டாங்க. அப்புறம் அங்கே மாற்றணும். பாருங்களேன் எப்படி ட்ராவல் ஆகுதுன்னு. இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி ஆராதனை போயிட்டே இருந்துச்சு. கடைசியில் 1990 the Kuwait war broke out. Saddam Hussein captured Kuwait. எல்லாம் அங்கேருந்து டிபோர்ட் ஆகிட்டாங்க. யார்? நம்ம சகோதரன் brother Joseph Daniel and his family came to Karaikal. 1990ல் வந்தாங்க. அப்போ வீடு கட்டி ஓரளவுக்கு கட்டிருந்துச்சு. அது முன்னாடி ஹால் மட்டும் கொஞ்சம் இது பூசாங்க, சிமெண்ட் போட்டு பூசிட்டு உள்ளே வந்துட்டாங்க. இது வரைக்கும் நம்ம வீடு வீட்டில் சின்ன சின்ன ரூமில் தான் ஆராதனை. இங்கே பார்த்தா பெரிய ஹாலு, எங்களுக்கு ஏதோ மாளிகையில் உட்காந்துருக்கிற மாதிரி. We felt that we as if we were sitting in a big palace. நீள ஹால். இப்போ தான் தடுப்பு வச்சிருக்காரு பிரதர், முன்னாடி தடுப்பு இருக்காது. ஃபுல்லாக நல்லா இப்படி நாலு பக்கம் சேர்ந்து உட்காந்தோம். நான் அப்போ எல்லாரும் வந்துட்டோம். அந்த சூழ்நிலையில் தான் brother Santhanasamy and his family joined with us. அப்போ அவங்க வந்து நம்மளோட ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. பிறகு ஜபராஜன் ஒரு பிரதரும் அவர் மனைவியும் போர்ட்டில் வேலை செஞ்சுருந்தாங்க. இதில் நாகப்பட்டினத்தில் they were working in the port, they also joined us. இந்த மாதிரி கேதரிங் போயிட்டே இருந்துச்சு. 1994 வந்துட்டோம். அப்படி வரும்போது இப்போ ஒர்ஷிப் இங்கே எங்கே வந்துச்சு? 1990ல் எங்கே வந்துட்டோம்? புஷ்பா நகர்லேருந்து பிரதர் ஜோசப் டேனியல் வீட்டுக்கு வந்துட்டோம். 1990லேருந்து இந்த கட்டடம் கட்டி முடிக்கிற வரைக்கும் ஒர்ஷிப் பிரதர் வீட்டில் தான் இருந்துச்சு. சரிங்களா? இதை நல்லா நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தாப்புல 1990ல் வந்த உடனே பிரதர் வீட்டில் அக்காமடேட் பண்ணார். அதுக்கடுத்து நமக்கு இன்னுமே வீடு மாறிக்கிட்டே இருக்க முடியாது. நான் கூட அந்த ஹால் கட்டினதே எதுக்குன்னா, சப்போஸ் அங்கேயும் முடியலைன்னா நம்ம வீட்டில் கூட மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத கட்டினேன். ஆனால் அந்த நீடு அரைஸ் ஆகலை. The worship was going on continuously in Brother Joseph Daniel's house till we occupy this building. Okay, 1994ல் first appeal நம்ம கொடுக்குறோம். அப்போ ராஜேந்திரன் பிரதர் தான் இருந்தார். அப்பீல் எல்லாம் கொடுத்து இந்த பில்டிங் கட்ட போகிறோம் இது அப்படின்னு சொல்லி அப்பீல் கொடுத்தோம். பணம் நிறையா வந்து சேர்ந்துச்சு. 1,40,000. அந்த அக்கௌண்ட்ஸ் நான் தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது வரைக்கும் வந்தது. 1994ல் நான் வீடு கட்ட ஆரம்பித்தேன். அப்போ நான் என்ன, I wanted to be very honest. யாராவது நம்மளை என்ன செய்யக்கூடாது, குற்றம் கண்டுபிடிச்சிடக்கூடாது. இந்த பணத்தை எடுத்து வீடு கட்டிட்டான்னு யாரும் பின்னாடி வந்து குற்றப்படுத்திடக்கூடாது. அதுக்காக நான் ராஜேந்திரன் பிரதர் சொன்னேன், பிரதர் இந்த அக்கௌண்ட்ஸ் என்கிட்ட இருக்க வேண்டாம், நான் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன். யாராவது லேட்டர் பீரியடில் யாராவது என்னை வந்து கொஞ்சம் ப்ளேம் பண்ணால் எனக்கு சிரமமாக இருக்கும். இந்த பணத்தை நான் என்ன செய்ய வேறு யார்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன். அப்போ பிரதர் வந்து மறுபடியும் குவைத்து போயிட்டாங்க. யார், நம்ம ஜோசப் டேனியல் அவர் மட்டும் போயிட்டார், ஃபேமிலி இங்கிறது. அப்போது அந்த நேரத்தில் ஜெபசிங் இருந்தார் இல்லையா, இப்போ கடலூரில் ஏழதாக இருக்கார், ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவர்கிட்ட போய் ஹேண்ட் ஓவர் பண்ண சொன்னாங்க. ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு அந்த பணத்தை வச்சு இந்த இடம் பிரதர் ஜோசப் டேனியல், எல் ராஜேந்திரன், அந்த ஜெப் சிங் எல்லாம் கலந்து பேசி இந்த இடத்த ஷா கார்டன்ஸினுடைய ஓனர்கிட்ட போய் பேசி வாங்கினேன். இது இன்னொருவர் கொடுக்கப்பட்டு விட்டது. யாருன்னா கோவிந்தசாமி பிள்ளைன்னு சொன்னேன் இல்லையா, அவருடைய சன், கடைசி சன் வந்து இந்த ரியல் எஸ்டேட்டில் இருந்தான். அந்த பையனுக்கு இந்த இடத்த கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு பிரதர் ஜோசப் டேனியல் மற்ற எல்லாரும் போய் பேசி தான் அவர் என்ன சொன்னார், உங்களுக்கு ஒதுக்குப்புறமா இருக்குது, சர்ச்சுக்கு நல்லா இருக்கும், அதனால அந்த பையன்கிட்ட பேசி இந்த இடத்த நம்ம கொடுத்துட்டு அந்த அங்கே இருக்க அந்த இடத்த நீ எடுத்துக்கோப்பான்னு கொடுத்துட்டு அவன் ஃப்ரீயாக கொடுத்தாரு. அதனால ஃப்ரீயாக வந்தால் தானே எது எது எங்கே கிடைச்சாலும் அவன் போயிட்டான். நமக்கு இந்த இடம் கிடைச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வெறும் முள்ளுக்காடு. இங்கே தான் மக்கள் வந்து அசிங்கப்படுத்துகிற இடமே. அந்த அந்த கிராமத்து மக்களெல்லாம் இங்கே தான் அசிங்கப்படுத்திகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அதை சரி பண்ணோம். நானும் பிரதர் அப்போது இந்த அக்கௌண்ட்ஸ் இப்போ என்ன செஞ்சாச்சு, அவன் ஜெப் சிங் போயிட்டார். அந்த அக்கௌண்ட்ஸை இப்போ கம்ப்ளீட்டாக யார்கிட்ட கொடுத்துட்டோம், ஜோசப் டேனியல் பிரதர். அதில் எந்த அக்கௌண்ட்ஸ் அவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். இந்த பில்டிங் முடிகிற வரைக்கும், அவர் வெளியே போகிறது வரைக்கும் அவர் தான் அக்கௌண்ட்ஸ் பார்த்தார். அதுக்கு என்கிட்ட வந்த பணத்தை வச்சு வாங்கியாச்சு. ஆனால் அதுக்கு பிறகு நானும் ஜோசப் டேனியலும் மெட்ராஸ் போனோம். அப்போ ஸ்வான் எலக்ட்ரிக்கல்ஸ் நாங்கள் ஒரு பெரிய ரிச் மேன்.
One person, he was a relative to Brother Joseph Daniel. He's from Kerala, Kerala. அவங்க எல்லாம் மக்கள்லாம் என்ன சொன்னாங்க, அவர்கிட்ட போனால் 1 லட்ச ரூபா கொடுப்பாரு டொனேஷன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எங்களுக்கு சந்தோஷமாக போச்சு. 1 லட்சம் தான் நம்ம பில்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாமே. அந்த எண்ணத்தோடு நானும் பிரதரும் புறப்பட்டு போகிறோம் சென்னைக்கு. அங்கே போய் அவர் வீட்டில் 5 மணி நேரம் காத்துறோம். அவர் வீட்டில் 5 டோர் இருக்குது, 5 கார் நிற்கிது. எங்களை ஒரு ஏசி ரூமில் உட்கார வச்சுட்டு அவங்க யாருமே கண்டுக்கல. பிறகு எப்படியோ ஒரு 4 மணி நேரம் கழித்து வந்தாங்க. அவர் வந்தார், பிரதர் இந்த மாதிரி நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் Karaikal இல் ஒரு அசம்பிளி பில்டிங் கட்ட போகிறோம், நீங்கள் நல்லா டொனேட் பண்ணுவீங்கன்னு எல்லாம் சொன்னாங்க, அதனால் இங்கே வந்தோம்னு சொன்னோம். இப்போ யாருங்க டொனேஷன்லாம் அப்போ கொடுக்க முடியும்? நானே கான்ட்ராக்ட் இல்லாமல் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஒரு பைசா கொடுக்க முடியாதுன்ட்டு. இதை மாதிரி பெரிய பணக்காரங்க, we visited so many houses of the big rich people in Chennai city. கடைசி அவங்க மாமனார், அவங்க மெட்டர்னல் அங்கிள் ஒருவர் அங்கே இருந்தார். அவர் வீட்டுக்கு போனோம். அங்கே போய் அவங்க எங்களை ரொம்ப சந்தோஷமாக received us very warmly. அங்கே நாங்கள் we felt homely. அதுக்கு பிறகு அவங்க என்ன செய்தாங்க, ஏதோ டீ காஃபியெல்லாம் கொடுத்தாங்க. அவங்க பிள்ளைங்க வீட்டுக்கெல்லாம் போனோம். அவங்க மகன் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் சர்வீஸு, எங்கேயும் இப்போ பைசா கிடைக்கல, ஒரு பைசா கூட கிடைக்கல. நாங்கள் செலவு பண்ணிட்டு போனால் தான் வித்தியாசம். அப்போது அந்த சூழ்நிலையில் அவங்க மாமனார், தாய் மாமனுடைய மெட்டர்னல் அங்கிளுடைய daughter was working in a post office. She came running to our bus stand. நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம் புறப்பட்டு போகிறதுக்கா. ஒரு 100 ரூபாய் எடுத்து கொண்டு வந்து எங்கள் கையில் கொடுத்தாங்க. Brother Joseph Daniel, could you remember this one வந்து அந்த சகோதரி கொடுத்தாங்க. அதுதான் பணம் எங்களுக்கு கிடைச்சு. இப்போ அதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் முடிவு பண்ணோம், இனிமே மனுஷர்கிட்ட என்ன செய்யக்கூடாது, நாடக்கூடாது, எந்த மனுஷன்ட்டையும் போய் பணம் கேட்கக்கூடாது, டொனேஷன் கேட்கக்கூடாது. அதனால் செகண்ட் அப்பீல் அனுப்பி நாங்கள் இந்த இது வரைக்கும் தான் முன்னாடி பிளானில் அது பக்கத்தில் மண்ணாக கிடக்கும், மண்ணை கொட்டி வச்சுருப்பாங்க. நானும் ஜோசப் டேனியல் சாயந்தரம் வந்து ஜெபிக்க ஆரம்பிப்போம். நாங்கள் எங்கெங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கோம். God started sending money. அது எப்படி நடந்ததுன்னு தெரியாது. நாங்கள் எங்களுடைய விசுவாசம், இனிமேல் கர்த்தரை நம்புவோம், மனுஷனை நம்ப மாட்டோம். இதுதான் எங்களுடைய இது. நாங்கள் யார்ட்டையும் போய் கேட்டதில்லை. அது பிறகு அக்கௌண்ட்ஸ் பிரதர்கிட்ட இருந்தனால பணம் ஃப்ளோ ஆகிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பகுதி வரைக்கும் தான் இருந்துச்சு. பிறகு பிரதருடைய இது அவர் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணி அங்கே கட்டுவோம், அது ஒரு இது போட்டுருவோம். சப்போஸ் கேதரிங் வந்து பிற்காலத்தில் அதிகமாச்சுன்னா இதை கூட தட்டிட்டு எண்டு வரைக்கும் இது போட்டு இணைச்சிடலாம் பிரதர், அதனால் இது செய்வோன்னு எல்லா வேலையும் பில்டிங் ஒர்க் முழுவதும் செஞ்சது யார்? அவர் மூளையை போட்டு தான் செஞ்சார்.
அந்த மாதிரி எல்லா வேலையும் செய்தார். ஓகே, அதுக்கு பிறகு இது பிரதர் தான் கட்ட ஆரம்பித்தார். நான் அதுக்கு பிறகு சொல்லக்கூடாது, எல்லாமே அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம இந்த if at all any credits goes to someone, it is Mr. Joseph Daniel. He did all the thing. Under hot sun, he used to stand in this place all alone with the workers, looking after the progress of the building. ஒரு கான்ட்ராக்டர் கொடுத்தோம்னா அவர் பிராமின், அவர் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதை மற்ற இதை பிரதர் என்ன செய்வாங்க. This is the short history of Karaikal assembly. Okay, இது எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எப்படி வீடு வீடாக அலைஞ்சோம். கர்த்தர் அதுக்கு பிறகு தான் இந்த பிளேஸ் என்ன செய்தார், நமக்கு கொடுத்தார். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஏபிஎன் ராஜன் ரட்சிக்கப்பட்ட பின்பு பிரதர் நம்ம சரவணனுடைய அப்பா எப்படி ரட்சிக்கப்பட்டார்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏபிஎன் ராஜன் எங்களை கூட்டிகிட்டு ஜிஹெச் போனார். அப்போது பிரதர் அவங்க அப்பா வந்து இந்த லிக்கர் சாப்பிட்ற பழக்கம், அதனால் அவருக்கு இதெல்லாம் போயிடுச்சு, லிவர் அவுட்டு. லாஸ்ட்டு அவங்க டாக்டர்ஸ், அந்த டாக்டர் சொல்லிட்டார், ரெண்டு பேர் இவங்க இந்த தங்கி இந்த இடத்துல இருந்தாங்க. அப்போ வீராசாமி பிரதர், நாங்கள் போகிறோம், ஜெபம் பண்ணுறோம் பிரதர், நாளைக்கு செத்து போவோம்னு சொல்லியிருக்கார் பிரதர், எனக்காக ஜெபம் பண்ணுங்க பிரதர், நான் உயிரோடு இருந்தால் இந்த இதெல்லாம் பழக்கத்தெல்லாம் விட்டுருவோம் பிரதர், ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கிறோம் பிரதர்னார். சரி, கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார், நீங்கள் கவலையப்படாதீங்க, ஜெபிக்கிறோம். ஜெபிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். மறுநாள் போகிறோம், ஏபிஎன் ராஜா எங்களை கூப்பிட்டு போகிறார். அந்த மறுநாள் அந்த ஆள் டாக்டர் சொன்னபடியே பக்கத்தில் அந்த ஆள் செத்து போயிட்டான். ஆனால் is alive. அப்போ அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ஆண்டவர் ஏற்றுக்கிட்டாரு. அவர் வீட்டுக்கு நாங்கள் அடிக்கடி போவோம். நானும் ஜோசப் டேனியல் இருக்கும்போதும் போவோம், PK Simon இருக்கும்போதும் போய் அடிக்கடி போவோம். அப்போ இந்த சரவணா பார்த்ததில்ல, நம்ம பாலாவை தான் பார்ப்போம். பாலா எங்களை பார்த்தா ஒளிஞ்சிக்கிறார். இப்படியெல்லாம் ஊழியங்களை தொடர்ந்து செஞ்சோம். பல இடங்களுக்கு போனோம். கர்த்தர் இந்தபடி சபையை என்ன செய்தார், உண்டாக்கினார். இந்த லேட்டர் பார்ட்டில் நிறைய பேர் நம்மளோட ஜாயின் பண்ணாங்க, சிலர் வெளியே போயிட்டாங்க. 2005 Brother Daniel arrived with his family. அவர் சுனாமிக்கு அடுத்து தரங்கம்பாடியை பார்த்துட்டு நாகப்பட்டினத்தில் ஊழியத்துக்காக அவர் அங்கேருந்து லால்குடியிலேருந்து ஊழியத்துக்கு வரும்போது இங்கே அங்கே அசம்பிளி இல்லை. அதனால நம்மளோட ஃபேமிலி அவர் ஒரு 2 வருஷம் நம்மளோட ட்ராவல் பண்ணார். He travelled with us, with his family, with our assembly. Okay, அதுவும் நான் மென்ஷன் பண்ணணும். இன்னொரு காரியம் கூட அதில் ஒரு சின்ன இது சொல்லிடுறேன்.
பிரதர் ஜேம்ஸ் ட்ராங்குபார், அவங்க சிங்கப்பூர்லேயே மலேசியாவில் இருந்தாங்க. அங்கே ரட்சிக்கப்பட்டு இங்கே ஞானஸ்தானம் பெற்றாங்க. அது பிறகு சகோதரியும் ஆண்டவர் ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க ஃபேமிலியாக நம்மளோட அவங்களும் ஜாயின் பண்ணிட்டாங்க. இதுதான் நம்முடைய short history of Karaikal assembly. Thank you very much.